மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர விக்ன விநாயக பாத நமஸ்தே விக்ன விநாயக பாத நமஸ்தே அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாரும் எப்படி நிச்சயமாக சீரும் சிரமமுடன் சகல யோகங்களும் சகல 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 செல்வங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும் பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம் உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம எழுந்த சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்து எழுதியிருக்கிறார் பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது மறுக்க முடியாது யாராலும் மறுக்க முடியாது ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை இது நவம்பர் மாத பலன் நவம்பர் ஒன் பிளஸ் ஒன் சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன் உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியன் சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம் அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது இந்த நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இது ஐப்பசி பதினைந்து முதல் கார்த்திகை பதினான்கு வரை இந்த ஐப்பசி மாதம் பதினைந்து நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்துக்கு காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது மேலும் புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது முக்கியமாக காதல் திருமணம் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது திருமணத்துக்கு காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது இந்த இந்த பையன் பொண்ணு இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும் தொழில் தொழில் பிரச்சனைகள் புதிய முதலீடு புதிய தொழில் இதெல்லாம் ஆரம்பித்து பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடியது பிள்ளைகளால் பிரச்சனைகள் சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள் சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள் சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள் சிலருக்கு மனைவியால் கணவன் இணைக்குள்ள பிரச்சனைகள் இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய உங்களை வாழ வைக்கக்கூடிய உங்கள் உச்சத்திற்கு உண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐபிசியில் நீசம் பெற்று இருக்கும்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான் அதுதான் முக்கியம் உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான் உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான் உங்கள் முன்னேற்றத்து தடையை ஏற்படுத்துகிறான் ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான் ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐபிஎஸின் பதினைந்து நாட்கள் ஐபிசி பதினைந்து நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது அடுத்ததாக இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள் இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பது ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது ஆக ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது பலர் விதிகிதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது நோய் நொடிகளை உருவாக்குவது பிள்ளைகளால் சொத்துக்களால் பிள்ளைகளால் செய்கின்ற தொழில்களால் விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம் இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய வெற்றிவாகை வாகை சூடக்கூடிய இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெறக்கூடிய வெற்றி பெற முடியுமா அதற்கான கிரக அமைப்புகள் என்ன நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு அதற்கான விளக்கங்கள் சரியா பார்க்க போறோம் தெளிவாக பார்க்க போறோம் நிச்சயமா பார்க்க போறோம் உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது சுக்கரன் மாறுகின்றார் பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்த தருகின்றேன் நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கரன் மாறுகின்றார் வாகன யோகத்தை தருகின்றேன் திருமண யோகத்தை தருகின்றேன் நல்ல பதவியை தருகின்றேன் மாறப்போகிறார் சப்தமஸ்தானத்தில் அடுத்து செவ்வாய் விருச்சகராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்தின் வாய்ந்த உத்தியோகத்தை பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார் விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார் பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா பொருளாதாரக்கு முன்னேற்றம் தரப்போகின்றதா தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம் அதே நேரம் இது பொதுவான பல நேர்களே உங்களுடைய தனிப்பட்ட ஜாத்தில பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணி நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள் கல்யாணம் முடிஞ்சு கணவன் மணிக்கு ஒரே பிரச்சனை கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம் தொழிலை முன்னுக்கு வர முடியல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க இதெல்லாம் எப்போ நடக்கும் எழுதியிருக்கார் பிரம்மன் எழுதியிருக்கார் உங்களுக்கும் ஒரு தலையிடத்தை எழுதியிருக்கார் எப்போ நடக்கும் எழுதியிருக்கார் இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்தில் நிச்சயமாக நிச்சயமாக ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க சரிங்களா நவம்பர் மாத பலன்கள் நவம்பர் மாத பலன்கள் கன்னிராசினர்கள் உங்களுக்கான அற்புதமான ஆச்சரியப்படக்கூடிய பல வெற்றிகளை அடையக்கூடிய பல முன்னேற்றங்களை அடையக்கூடிய பல சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு சரியான நேரம் இப்படி ஒரு யோகமான காலம் அமைவது மிகவும் சிரமம் அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இந்த நவம்பர் மாதத்தில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாதக கட்டத்தில் பதினோராம் இடம் வந்து ஒரு வெற்றி வெற்றி ஸ்தானம் ஆக இந்த நவம்பர் மாதம் என்பதும் ஒரு பதினோராவது மாதம் அப்போ உன் வாழ்க்கையில் ஒரு நவம்பர் மாதத்தில் வந்து ஐபிசியில் அடைமலை ஐபிசி முடிஞ்ச உடனே கார்த்திகை அந்த கார்த்திகை என்பது இந்த பவுனோர மாதம் வந்து பாதி நாட்கள் இந்த கார்த்திகையில் ஒரு பாதி நாள் வந்து பாதி நாளும் கார்த்திகையில் பாதி நாளும் சேர்ந்தது தான் இந்த பவனோராத மாதம் நவம்பர் மாதம் அப்போ பிரச்சனைகளை ஏற்படுத்தி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இந்த நவம்பர் மாதம் கார்த்திகை மாதம் மிகப்பெரிய வெற்றி அடை மிகப்பெரிய வெற்றி புரிஞ்சுட்டிங்களா அது காரணம் உண்டு ஆதாரபூர்வ காரணம் உண்டு என்ன அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடம் ரொம்ப முக்கியமானது சுகம் அதாவது ஒரு கல்வி எடுத்துக்கிட்டாலும் சரி ஒரு உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி அதே நேரம் ஒரு வாகனத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி சொந்த வீடை எடுத்துக்கிட்டாலும் சரி கல்வியோகம் பதவி யோகம் சொத்து யோகம் வியாபாரம் விருத்தி ஏன்னா அந்த இடம் வந்து பொதுமக்கள் ஸ்தானம் நான்காம் இடம் வந்து பொதுமக்கள் ஸ்தானம் அப்போ இந்த பொதுமக்களுடைய ஆதரவு கிடைப்பது ஒரு எந்த வியாபாரம் செய்தாலும் சரி இல்லை அதே நேரத்தில் கல்வி சாலை கன்னீராசிக்காரங்க பெறுவர்களாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎச்டி படிச்சிருப்பாங்க ஆசிரியர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் ஆசிரியர் ஒரு வாத்தியார் தொழில் ஒரு ஆசிரியர் தொழில் அதே நேரத்தில் ஒரு கம்யூனிகேஷன் ஒரு நிர்வாகம் வங்கியில் மேலாளராக இருக்கிறது வங்கியில் உயர்ந்த பதவியில் இருக்கிறது இதெல்லாம் வந்து ஏன்னா உங்களுக்கு இவங்களுக்கு என்ன என்ன கண்ணிராசி நாலாம் இடம் வருதுன்னு ஏன் கண்ணி பேங்க்ல எல்லாம் மிகப்பெரிய நிர்வாகத்தில் மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க அதே நேரத்தில் எஜுகேஷன்ல வந்து மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா நாலு கூறியவர் வந்து உயர் அந்த அதிபதி குரு பகவான் அதாவது கல்வி ஸ்தானம் உயர்கல்வி ஸ்தானம் சொல்லக்கூடியது அதுவே சொந்த வீடு ஸ்தானம் வாகன ஸ்தானம் வியாபார ஸ்தானம் அப்ப இத்தனைக்கு அதிபதியான ஒரு குரு பகவான் பதினோராம் இடத்தில் கடகராசில் உச்சம் பெற்றிருக்கிறார் அதுதான் இப்ப மிக சிறப்பு அற்புதமான சிறப்பு புரிஞ்சுட்டிங்களா அப்போ இத்தனை யோகங்களுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் ஏற்படும் கல்வி கல்விக்கு சம்மந்தப்பட்ட உத்தியோகம் அந்த உத்தியோகம் உயர்ந்த நிலையில் இருக்கும் பிஹெச்டி படிச்சிருப்பாங்க அதை சொன்ன முதல்ல சொல்ல இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய பதவி அப்படிப்பட்ட பதவியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் நல்ல ப்ரொமோஷன் ப்ரமோஷன் பெரிய ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும் ஆக இவங்க போய் எத்தனையோ ஒரு மாவட்டங்களுக்கு தலைமை ஒரு தலைமை பதவி இருக்கக்கூடிய நிலையில் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க வங்கியில் உயர்ந்த ப்ரொமோஷன் கிடைக்கும் வங்கி அதிகாரிகளாக புரிஞ்சிட்டிங்களா இப்படிப்பட்ட சிறந்த முன்னேற்றம் அதே நேரத்தில் வாகன யோகம் சொத்து யோகம் வீடு வீடு சொந்த வீடு யோகம் இதெல்லாம் பெறக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான அதாவது வீடு யோகம்னு அடுத்து பூமி அரண்யம் பார்க்கணும் சொந்த வீடு அமைய போகுதுன்னா பூமியை அரண் பார்க்கணும் அப்ப பூமியாரன் யாரு செவ்வா அவர் எங்கே இருக்காரு மூன்றாம் இடம் அப்போ இந்த மூன்றாம் இடத்துக்கு அடுத்த இடம் தான் நாலாம் இடம் எப்பயுமே ஒரு இடத்துக்கு அந்த இடத்தின் மூலம் யோகம் கிடைக்குமா எப்படி நமக்கு ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து நமக்கு வருமானம் வருமானம் தரக்கூடிய ஸ்தானம் அப்படி இல்லையா அப்போ மூன்றாம் இடத்துக்கு நாலாம் இடம் அப்போ மூன்றாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரு அந்த செவ்வாயினுடைய யோகங்கள் முழுமையாக அடையுமா அந்த பூமி யோகங்கள் முழுமை வருமா சொத்து யோகங்கள் முழுமையாக கிடைக்குமா வாகன யோகம் ஏன்னா மூணாம் இடம் வாகனம் பயணம் முயற்சி வெற்றி தைரியம் ஒரு திட்டங்கள் ஒரு மூளை செயல்பாடு ஒரு மூளை முயற்சி மூளை திட்டம் முயற்சி நம்மளுடைய உழைப்பு இந்த உடல் தாங்க எல்லாத்தையும் போகுது இந்த உடல் தான் முயற்சி பண்ண போகுது இந்த மனசு திட்டம் போட போகுது இந்த கால்கள் அதற்கேற்ற செயல்பாடு செய்ய போகுது ஒரு காரியத்தை செயல்படுத்த போகுது அனைத்திற்குமே இந்த மூன்றாம் இடம் இப்ப ஒரு பரீட்சை எழுதுறோம் அப்ப இந்த கையில் வேலை செய்யும் இந்த கை காலங்களுக்கு பூரா அந்த மூன்றாம் இடம் தான் ஆக வெற்றி பெறும் புரிஞ்சிட்டிங்களா சரி அடுத்ததாக இந்த பூமி செவ்வாய் வந்து பூமிகாரகன் அவர் வந்து மூன்றாம் இடத்துல அதே நேரம் சிலவருக்கு பாகப்பிரிவினை ஏன்னா அந்த இடத்த வந்து உங்களுக்கு நாலு ஏழு குறை பா நாலு ஏழு குறை குரு வந்து பார்க்கறதுனால சிலருக்கு வந்து பாகப்பிரிவினை சகோதரர்களால் இப்போ சொத்தை பிரிச்சுக்கிறது அப்படி யோகமும் ஏற்படும் புரிஞ்சுட்டிங்களா ஆக இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அம்சங்கள் அமைந்திருக்கிறது மேலும் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்துல சூரியனோட சேர்ந்திருக்கிறார் பத்தாம் அதிபதியாகப்பட்ட புதன் உங்கள் ராசிக்கு அதிபதியும் உங்கள் ராசிக்கு அதிபதி புதனும் அது பத்தாம் அதிபதி புதனும் உங்களுக்கு சூரியன் புதன் இரண்டாம் இடத்துல இருந்து அந்த இரண்டாம் இடத்துல போய் சுக்கரன் வந்து உட்கார்ந்துடுறார் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்ப சுக்கரன் உட்காந்துடுறார் சுக்கரன் உட்கார்ந்து என்ன ஆகுது உங்களுக்கு உங்க வியாபாரம் இருந்தாலும் சரி உங்க பதவியா இருந்தாலும் சரி உங்க உயர் பதவியா இருந்தாலும் சரி உங்க முன்னேற்ற டாப்ல போயிடும் குடும்பஸ்தானம் வருமான ஸ்தானம் குடும்பம் வருமானம் குடும்பம் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே நல்ல வருமானம் முன்னேற்றம் குடும்பம் என்றால் என்ன தனம் வாக்கு கல்வி வியாபாரம் வருமானம் தனம் வாக்கு கல்வி வருமானம் வியாபாரம் உடல் ஆரோக்கியம் இது அத்தனைக்கும் இந்த ரெண்டாம் இடம் அப்ப இது அனைத்துமே வெற்றி பெறும் தனம் என்றால் குடும்பத்துக்கு வேண்டிய வருமானம் கல்வி என்றால் கல்வியால் சிறந்த உத்தியோகத்தை அடைவது வேலை வாய்ப்பு பெறுவது கல்வி சிறந்த கல்வி அடைவது வியாபாரம் இரண்டாம் இடம் வாக்குஸ்தான அதே நேரத்தில் ஒரு வியாபாரம் சொன்னா பேச்சு திறமை சும்மா சொல்ல வேணாம் சூரியனும் புதனும் சேர்ந்து பேச்சு திறமையே சூரியன் நீசம்பட்டு இருந்தால் அதுக்கு முன்னாடி நீசம்பட்டு இருக்கும் போது பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம் நீசம்பற்றுக்கும் போது பிரச்சனை கொடுத்துருக்கோம் அந்த நீச்ச பங்க ராஜ்ஜோ சுக்கிரன் சேரும் போது பங்க ராஜோ ஆயிருது தொழில் வரைய தேர்ப்பட்டு திருக்கும் அதாவது ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா ஏற்கனவே தொழில் வரையும் பெரியவர்களால் பிரச்சினை சொத்துக்களால் பிரச்சனைகள் சொத்து விற்கக்கூடிய நிலைகள் பொருளாதார நெருக்கடி நிலைகள் இதெல்லாம் சரி செய்யக்கூடிய நிலையில தனஸ்தானத்தை சுக்கரன் உட்கார்ந்து அப்ப சூரியன் நீச பங்க ராஜோ ஆகிடுறார் அப்ப விரயத்தை தடுத்து யோகத்தை கொடுத்துறார் அவர் விரையாதி விதி விரையாதி விதி இரண்டாம் இடத்துல இருந்தா விரயத்தை கொடுத்துருவார் இப்ப விரயத்தை கொடுக்காம என்ன செய்யுது நல்ல உயர்ந்த உத்தியோகம் எந்த ஒரு எந்த ஊர்லனாலும் கிடைக்கும் சரிங்களா ஏன் பன்னெண்டாம் பதிவி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஊரு விட்டு ஊர் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும் மாநில விட்டு மாநில உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும் சில பேர் வந்து மருத்துவம் சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும் மருத்துவத்துறை டாக்டர் எல்லாமே இந்த ஒரு பெரிய லெவலில் முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த முன்னேற்றமான காலம் அதில் வந்து மறுக்க முடியாத உண்மை கன்னிராசினர்களை சரியான நேரம் அது கன்னீராசினர்களே இது வந்து பொதுவான பலன் இப்போ ஒரு தனிப்பட்ட உங்களுக்கு நல்ல கவனிக்க இது பொது பலன் அதே நேரத்தில் இங்கே நான் சொல்லக்கூடிய பலன் எதுவுமே நடக்கலைங்க எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் ஒரு கடுமையான தோஷங்கள் சம்பந்தப்பட்ட தசா புத்திகள் நடந்தால் ஒரு பாவ கிரகங்கள் கடுமையான தோஷங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு திசாபுத்திகள் நடக்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய பலங்கள் எதுவுமே உங்களுக்கு நடக்காது அப்போ நீங்கள் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறீங்க எதுவுமே நடக்கலையே அப்படின்னு எந்தத்த ஜாதகம் ஜோதிஷம் அப்படின்னு ஒரு வேதனைப்பட வேண்டிய நிலை ஏற்படும் ஆனால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை உங்கள் தலையத்து பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை எந்த பிரம்மன் உங்களை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் தான் உங்கள் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கு பிரம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ஆக இரவு நாள் படைக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் மாற்றமே இல்லை நடக்கல அப்படின்ற பேச்சுக்கே இடமே இல்லை சரிங்களா ஆக மீண்டும் ஒரு ஆக உங்க எதிர்காலத்தை உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை கல்யாணம் ரொம்ப நாள் கல்யாணம் முடிவு இருக்குது ரொம்ப நாள் சொத்து பிரச்சனையாக இருக்குது குடும்ப பிரச்சனையாக இருக்குது கணவன் பிரச்சனையாக இருக்குது அண்ணன் பிரச்சனையாக இருக்குது ஆக கல்யாணமே ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்குது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இதில் நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க சரிங்களா ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்திர வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் わとか。